Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஜீரோ ஒன்று ஐநூற்றி ஒன்று. நம்ம சேனலில் பாருங்கள் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் இருபத்தி எட்டாம் தேதிக்கான சிங்கிள் போர்டில் A board, B board, C போர்டில் பி போர்டு பார்த்தீங்கன்னா அழகாக ஜீரோ தான் வருதுன்னு சொல்லிட்டு நேற்றே கெஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே போல் பி போர்டில் ஜீரோ பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை பார்த்து பி போர்டில் ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அருமையான ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கோம். ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்ட்லையும் ஜீரோ தான் வருது. கம்பல்சரி ஜீரோ வந்து கேமுக்குள்ளே கண்டிப்பாக வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் ஆல் போர்ட்லேயும் ஜீரோ வந்துடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் ஆல் போர்டு நம்பர் எப்பவுமே மிஸ் ஆகாது. நம்ம ரெண்டு நம்பர் கொடுப்போம், ரெண்டு நம்பரில் கம்பல்சரி ரெண்டு நம்பரும் பாஸ் ஆகும். இல்லைன்னா ஒரு நம்பர் கம்பல்சரி வின்னிங் நம்பராக தான் இருக்கும் ஆல் போர்டில். நீங்கள் வந்து நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் நம்ம சேனலில் all board number winning number தான் வந்துட்டுருக்கு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நண்பர்கள், நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. அதுவே பாருங்கள், ஆல் போர்டில் ஜீரோ சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை கொடுத்து விட்ருங்க நண்பா. சரி வாங்க, இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர், இருபத்தி எட்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஜீரோ ஒன்று. நண்பர்களே, நம்ம சேனலில் ஜீரோ கம்பல்சரி வின்னிங் நம்பரை தான் வந்திருக்கு. பி போர்ட்லேயே கொடுத்துருந்தோம், அதே போல் ஆல் போர்ட்லேயும் ஜீரோ கொடுத்துருந்தோம். சூப்பரான ஒரு வெற்றி தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்வின் கம்பெனி Win win company draw number பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஏழு. எழுநூற்றி அறுபத்தி ஏழுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். சிங்கிள் போர்டில் நண்பா, சிங்கிள் போர்டில் நம்மளோட guessing A B C, A board, B board, C board. A போர்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ எட்டு, ஏ போர்டில் ஜீரோவும் எட்டும் வருவதற்கான வாய்ப்புகள் நம்மளோட கெஸ்ஸிங் நண்பா. அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு, ஒன்று அஞ்சும் பி போர்டில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அடுத்து சி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு. நண்பர்களே, ஏபிசியில் ஏ போர்டு ஜீரோ எட்டு, பி போர்டு ஒன்று அஞ்சு, சி போர்டு நாலு ஆறு. நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம், உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். அடுத்து ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்துடலாம். ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று, ஏபி போர்டில் எழுபத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு. நண்பர்களே, ஏபி நண்பா எழுபத்தி ஒன்று முப்பத்தஞ்சு அறுபத்தி ஏழு. அடுத்து பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு. நண்பர்களே, பிசி போர்டு நண்பர்களே பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு. அடுத்து ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ எண்பத்தி ரெண்டு அறுபது. நண்பர்களே, A B board, B C board, A C board நண்பா நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர், உங்களோட கெஸ்ஸிங்கு நம்மளோட கெஸ்ஸிங்கு மேட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். நண்பர்கள், நம்மளோட சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. அடுத்து ஆல் போர்டில் பாருங்கள். ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் நாளை ஆல் போர்டு நம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு. ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு நண்பா. அடுத்தது சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு கேமுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சப்போர்ட்டில் எடுத்துக்கோங்க. ஆனால் ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மட்டுமே நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நாளைய பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபது இரநூத்தி அஞ்சு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கானது ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபது இரநூத்தி அஞ்சு.
நண்பர்களே, ஆல்பம் நம்பர் பாருங்கள். நம்ம சேனலில் நேற்று இருபத்தி எட்டாம் தேதியில் கொடுத்துருந்தோம், ஜீரோ தான் வருதுன்னு சொல்லிட்டு அதே போல் ஜீரோ வந்துருச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்துடலாம். த்ரீ டிஜிட்டில் ஏபிசி ஏபிசியில் த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி பதினாறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு. சாரி, மேலே கொடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி பதினாறு, ஜீரோ ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் ஏபிசியில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி பதினாறு, ஜீரோ ஐம்பத்தி ஆறு. அடுத்தது ஃபோர் டிஜிட்டில் பார்த்தோம் நண்பா. நண்பர்களே, ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் வைக்கிறவங்களுக்கு, நாலு நம்பர் வைக்கிறவங்களுக்கு டி போர்டு நம்பர் நண்பா. அதில் ஏபிசி ஏபிசி போர்டில் டி போர்டு நம்பர் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங்கில் ஆறு கொடுக்குறோம் டி போர்டு நம்பராக. உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். அதே போல் டி போர்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் வைக்கிறவங்களுக்கு டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு நம்மளோட சேனல் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர் எடுக்கலாம். நண்பர்களே, சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில், நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில்.
இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு win win company draw number எழுநூற்றி அறுபத்தி ஏழுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சூப்பராக ஒரு நம்மளோட கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக வந்துட்டுருக்கு. நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கு சூப்பராக ஜீரோ எடுத்து பி போர்டில் வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முழு வெற்றி அடைவோம். முயற்சி செய்வோம். முயற்சி செய்தால் மட்டுமே எதையுமே சாதிக்க முடியும். அந்த வகையில் முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். நாளை வெற்றி நம் கையில். வாழ்த்துக்கள் நண்பா.